ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான ஆத்திச்சூடி ஓரம் சொல்லேல். இந்த ஓரம் சொல்லேல் அப்படின்னா ஒருதலை பட்சமாக எதையும் சொல்லிவிடக்கூடாது. ஒன் சைடட் வியூ, அதாவது மனதிலே எதையாவது ஒருத்தர் ஒன்னை மட்டும் பார்த்துட்டு பேசக்கூடாது, ஆராய்ந்து சொல்ல வேண்டும் என்று குறிப்பாகிறது. இதுல நம்முடைய இலக்கியங்கள் நிறைய விஷயங்களை நமக்கு கொட்டி கொடுத்து கொடுத்து இருக்கின்றன. கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி என்று நடுவு நிலைமை என்ற அதிகாரம் நூத்தி பதினைஞ்சாவது திருக்குறள்ல வள்ளுவர் சொல்றார். அதாவது வறுமை வளமை இவை எல்லாம் காணாத விஷயங்களோ புதுமைகளோ அல்ல. ஆனா இவற்றுக்கு நடுவிலே ஒரு நடுநிலைமை தவறாமல் இருப்பது சான்றோருக்கு அழகு என்று சொல்லுகிறார் வள்ளுவர். காய்த்தலும் உவத்தலும் இன்றி ஒரு பொருட்கண் ஆய்தல் அறிவுடையாருக்கு அன்னதே காய்வதன் கண் உற்ற குணம் தோன்றாகும் உவப்பதன் கண் குற்றமும் தோன்றா கெடும் என்பது முனைப்பாடியார் என்பவர் எழுதியுள்ள அறநெறிச்சாரம். விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு பொருளினுடைய குணம் குற்றங்களை ஆராய்ந்து அறிவது அறிவுடையாரினுடைய செயல் என்பதுதான் இதற்கான சுருக்கமான விளக்கம். இப்படி நம்முடைய சங்க இலக்கியங்கள் நம்மை நடுவு நிலைமை தவறாமல் இருக்க நிறைய விஷயங்களை சொல்லி வைத்திருக்கின்றன. இந்த episode, this is the last episode, அவையினுடைய கடைசி ஆத்திச்சூடி ஆகும் இது. பெரியவாளினுடைய அனுகிரகத்துல உங்களுக்கு எல்லா ஆத்திச்சூடியையும் என்னால் முடிந்தவரை விதவிதமான விஷயங்களையும் கதைகள் நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் சொல்லி என்னால் பிரசன்ட் பண்ண முடிந்தது. இதை நான் பெரியவாளுக்கு நன்றி என்று சொல்வதா ஒரு சின்ன வார்த்தையாக போய்விடும். இந்த ஆத்திச்சூடிக்கு என்ன, இந்த பர்டிகுலர் ஆத்திச்சூடிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஆஹ் இது வந்து அரசியல், சினிமா, இல்ல religion, purely religion, religious comparisons இதெல்லாம் கொண்டு வர முடியாது. இதெல்லாம் கொண்டு வராமல் பொருத்தமான ஒரு நிகழ்வை எப்படி கொடுப்பது என்பதற்கான தவிப்பு எனக்கு இருந்து கொண்டிருந்தது. நான் விஷயங்களை தேடிக்கொண்டிருந்தேன். அந்த சமயத்திலே எனக்கு இரண்டு சம்பவங்களை நான் கடக்க நேர்ந்தது. Very interesting and impressive. அதாவது நான் அந்த ஆட்சி ஆத்திச்சூடிக்கான கதைகளை ஏதேனும் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது ரெண்டு சமாதானம் கிடைத்தது. அதில் ஒன்று கௌதம புத்தரினுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம், இன்னொன்று மா நம்முடைய மகாபெரிவாளே தீபாவளி பண்டிகை அன்றைக்கு பக்தாளுக்கு நடத்தின அனுகிரக பேச்சுரை, அனுகிரகம் பண்ணி நடத்தின பேச்சுரை.
அனுகிரக பாஷ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கலாமா நம்ம? புத்தரினுடைய வாழ்க்கை உங்கள் எல்லோருக்கும், கௌதம புத்தர் அவருடைய வாழ்க்கை எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவருடைய பெயர் சித்தார்த் என்பது, புத்தராவதற்கு முன்னால் அவருடைய பெயர் சித்தார்த் என்பது. அவருடைய அரச பரம்பரையைச் சேர்ந்தவர், இளவரசன். சில துக்க சம்பவங்களை எல்லாம் பார்த்து மனது வெறுத்து போய் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். ஆனால் இதை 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 விவரித்து சொல்லும் அளவிற்கு இப்பொழுது நேரம் இல்லை. ஏனென்றால் அது ஒரு தனி இஷ்யூ. அது அவர் ஏன் வந்து துறவரம் மேற்கொள்கிறார் என்பதே ஒரு பெரும் கதை. அதுக்கு போக வேண்டாம். இப்போ இந்த நம்ம எபிசோடுக்கு என்ன, அது அவருடைய வாழ்க்கையில் இருந்து என்ன விஷயத்தை எடுக்கணுமோ அதை நாம எடுத்துக்கலாம். இப்போ அவர் தந்தை அவரை வளர்த்த விதம்தான் காரணம். ஆகவே அவருக்கு துக்கம் மேலிட அவர் துறவரம் பூணுகின்றார். நாம் கதைக்கு போய்விடலாம். யாரிடமும் சொல்லாமல் ஒரு ராத்திரி வேளையிலே வெளியேறி விடுகிறான் சித்தார்த். சந்நியாச தர்மத்தை ஏற்று துறவியாகி விடுகிறான். அவருடைய மனைவி பெயர் யசோதரா. சிறிய குட்டி பாப்பா ராகுலன் பையன் இருக்கிறான் அவருக்கு. இருவரையும் தனித்து விட்டு விட்டு அவர் வெளியேறிவிட்டார். அவர்கள் தனித்து விடப்பட்டார்கள். இதில் ரெண்டு வித வாக்குவாதங்கள் உண்டு. ஒன்று, எப்படி புத்தர் இவர்களை தவிக்க விட்டு போனார்? Number one. Number two, Yasodhara என்ன செய்தாளோ தெரியலையே. அதாவது சித்தர் சித்தார்த் வந்து சன்னியாசி ஆகின்ற அளவுக்கு இந்த இளம் வயதிலே என்ன செய்திருப்பாள்? இன்னொரு இன்னொரு விவாதம் இது. இது நடந்த பல இது மூ இது வந்து மூன்றாம் மனுஷர்கள், பப்ளிக், பொதுமக்கள் சிந்திக்கக்கூடிய விஷயம் இது. அப்படியாக போய்கொண்டிருந்தது. இது நடந்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர். இந்த விஷயம் நடந்தது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர். அந்த காலத்தில் எப்பேற்பட்ட கட்டுப்பாடுகள் பெண்களுக்காக இருந்தது, விதிக்கப்பட்டிருந்தது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆராயாமல் ஒருதலை பட்சமாக நாம் எதையுமே பேசிவிடக் கூடாது. இந்த நிகழ்வை ஒரு மூன்றாம் நபர் பார்ப்பது போன்று பார்த்து பதிவு ஒன்றை கண்டேன். மிக அருமையான பதிவு. இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். போகலாமா பதிவுக்கு? புத்தனாவது சுலபம், ஆனால் புத்தனின் மனைவியாவது சுலபமா? புத்தர் ஞானம் பெற்றதும் தன் மனைவிக்கு குழந்தைக்கும் பார்க்க வேண்டும் என்ற ஞாபகம் வந்து விடுகிறது. புத்தருக்கு ஞானம் பெற்ற பிறகு தன் மனைவியும் குழந்தையும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. வருகிறார். இதோ புத்தருக்கும் அவருடைய மனைவிக்குமான சம்பாஷணை அப்படியே பார்ப்போம். மனைவியின் பெயர் யசோதரா என்று சொன்னேன், நினைவிருக்கா? சரி, நாம கான்வர்சேஷனுக்கு போயிடலாம். யசோதரா, அவரை பார்த்த உடனே, என்னை விட்டு போனது கூட பரவாயில்லை, ஆனால் என்னிடம் சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. நான் என்ன உங்களை தடுத்தா நிறுத்தியிருப்பேன்? கண்டிப்பாக தடுத்திருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் என்னை நம்பவில்லை. இந்த நினைப்பு தான் என்னை இத்தனை காலமும் மிகவும் நோகடித்து விட்டது. ஏன் என்னை காயப்படுத்தினீர்கள் என்று கேட்கிறாள். புத்தர் சொல்றார், என்னை மன்னித்து விடு யசோதரா, நான் பயந்தது உன்னை அல்ல, நான் பயந்தது உன்னை அல்ல, என்னைத்தான். மனைவி மகன் முகத்தை பார்த்துவிட்டால் நான் உருக்குலைந்து என்னுடைய உறுதி தளர்ந்து போய் அங்கே தங்கி விடுவேன் என்ற பயம் எனக்கு என்று சொல்லுகிறார். யசோதரா திரும்ப சொல்கிறாள், நீங்கள் இந்த அரண்மனையை விட்டு போகாமல் இங்கேயே தங்கி இருந்தால் ஞானம் பெற்றிருக்க முடியாதா என்ன என்று கேட்கிறாள். புத்தரின் பதில், உம் தாராளமாக. நான் இதற்காக மலை, காடு, ஆசிரமங்கள் என்றெல்லாம் தேடி அலைய வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆனால் இங்கே இருந்து ஓடி போகும்போது நான் இதை அறிந்திருக்கவில்லை. உண்மையில் எங்கே இருந்தாலும் எனக்கு இந்த ஞானம் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். இடம் ஒரு பொருட்டே அல்ல என்று சொல்லுகிறார். இப்போ இந்த கான்வர்சேஷனை பார்த்தாச்சு ரெண்டு பேருக்கும். இனிஷியலா அவர் வந்து பார்த்த உடனே இந்த கான்வர்சேஷனை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம யதார்த்தத்துக்கு வருவோம். புத்தரனுடைய வாழ்க்கையை போற்றுகின்ற யாரும் அவர் மனைவியை போற்றுவது கிடையாது. யசோதராவை பற்றி பேசுவதே கிடையாது. புத்தர் போல அவர் போனது மாதிரி யசோதரா ஒரு நள்ளிரவுல வெளியேறி இருந்தாள் என்றால், வீட்டை விட்டு அரண்மனை விட்டு வெளியே போயிருந்தாள் என்றால், இந்த உலகம் அதை எப்படி ஒப்புக்கொண்டிருக்கும்? ஒப்புக்கொண்டிருக்குமா? ஓடுகாலி என்று சொல்லியிருக்கும் அவளை. சரி, புத்தர் போன பின்பும் தான் இந்த உலகம் என்ன செய்தது அவளுக்கு? அவளை வாழாவட்டி என்று அழைத்து துன்புறுத்தியது. அப்படி ஒன்றும் வயதாகிவிட்டதா அவளுக்கு? மிகுந்த அழகு மங்கை, ஒற்றை குழந்தை ராகுலன், விடுமா உலகம்? ஆண் வர்க்கம் விடுமா? சாதாரண பெண்ணாய் இருந்தாலும் பரவாயில்லை, அவள் அவளுடைய உரிமையாக அவள் ஒரு பெரிய ராஜ்யத்தையே வைத்திருந்தாள். அவள் எப்படி போராடி இருப்பாள் என்று நினைத்து பாருங்கள். புத்தர் போனதும் தன்னுடைய தலையை மழித்துக் கொண்டாள், மொட்டை அடித்துக் கொண்டாள், தன்னுடைய ஆடையை அலங்கோலமாக வைத்துக் கொண்டாள். இந்த குழந்தை அப்பா எங்கே எங்கே என்று கேட்கும் பொழுதெல்லாம் பதிலுக்கு சொல்ல முடியாமல் தவித்து தவித்து திணறி அவனை பதினைந்து வரை வயது வரை மிக கஷ்டப்பட்டு வளர்த்தாள்.
எல்லாவற்றையும் துறந்து எந்த தொல்லையும் இல்லாது துறவியாகிவிட்டான் புத்தன். ஆனால் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு எல்லா துயரையும் அனுபவித்தபடி துறவியாக வாழ்ந்தாள் யசோதரா. எது கடினம்? யார் துறவி இப்போது? நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க. இப்படிதான் பாரபட்சம் இல்லாமல் மக்கள் பேசி விடுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். சரி, இப்பொழுது நாம் மகாபெரிவானுடைய பேச்சுரைக்கு போய்விடலாம். அனுகுருக அருளுரை அது பார்க்கலாமா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு, இதை பத்தி கேட்கறதுக்கு நம்ம பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கிறதே நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெரியவா விஜய யாத்திரை மேற்கொண்ட சமயம், அதான் பாத யாத்திரையா நாடு முழுவதும் தான் நடக்கிறாரே. அப்பொழுது ஒரு இடத்திலே தங்கும் தங்கின இடத்திலே தீபாவளி பண்டிகை வருகிறது. அன்றைக்கு அவர் வழக்கம் போல அனுகிரக உரை மக்களுக்காக பக்தர்களுக்காக கொடுக்கிறார். என்ன ஒரு அருமையான சிந்தனை, சீர்தூக்கி பார்க்கும் விதம். பெரியவாளை பாராட்ட எனக்கு என்ன அருகதை இருக்கிறது? நான் வியக்கிறேன், வியந்து போகிறேன் இதை பார்த்து. வியப்போடு, என்னுடைய வியப்போடு, நான் பட்ட ஆச்சரியத்தோடு இந்த பதிவை உங்களோடு பதி பகிர்ந்து கொள்கின்றேன். இதோ அவருடைய அருளுரை பார்க்கலாமா? பேசுறா பெரியவா. இன்றைக்கு தீபாவளி. எனக்கு என்னமோ பகீரதனை விட நரகாசுரனே வசந்தவன் இன்னும் மனசுல படுறது. எனக்கு நரகாசுரனை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று உரையை துவங்குகிறார் பெரியவா. கூடியிருந்த அனைத்து அனைவருக்கும் பெரியவா என்ன சொல்ல வரார் என்பதில் மிகுந்த ஆர்வம் மிகுந்தது. பகீரதனையும் நரகாசுரனையும் கம்பேர் பண்ணி பேசுறாருங்கிறது மட்டும் தெரிஞ்சது. பெரியவா தொடர்ந்தார். பகீரதனை பெரிய தபஸ்வி என்கின்றோம். அவன் பட்ட கஷ்டங்கள், எடுத்துக்கொண்ட அத்தனை சிரமம், இவற்றால் தான் நமக்கு அந்த புனித கங்கை, ஆகாசத்திலிருந்து நமக்கு புனித கங்கை நமக்கு பூமிக்கு கிடைத்தது. ஆனால் நரகாசுரனோ பெரிய கொடும்பாதகன், கொடுமைகள் செய்தவன், மாபாதகன். என்னடா இது, இப்பேற்பட்ட பாபியை நான் ஒசந்தவன் என்று சொல்கிறேனே என்று பார்க்கின்றீர்களா என்று சொல்லி சிரிக்கிறார். பின்னும் தொடர்கிறார். தபஸ், பித்ருபக்தி, ஸ்ரத்தை, இதுக்கெல்லாம் பகீரதனை போற்ற வேண்டும் தான், கண்டிப்பாக போற்ற வேண்டும். ஆனால் கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது இந்த அசுரன் லோகம் பூராவும் சந்தோஷமாக இருக்க வேண்டி தீபாவளி பண்டிகையை கொண்டாடணும்னு வரம் வாங்கினது தன்னுடைய அந்திம காலத்தில் அடியோடு அவன் மனசு மாறினதுக்காக அவனை ஜாஸ்தியாக நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார் இல்லையா என்று கேள்வியை கேட்கிறார். இருவரையும் கம்பேர் பண்ண முடியாதுதான். ஆனாலும் பெரியவா என்ன சொல்ல வரார் என்று கொஞ்ச நேரம் புரிய தவித்தனர் பக்தர்கள். எதையும் உத்தேசித்து பண்ணினாலும் சரி, உத்தேசிக்காமல் பண்ணினாலும் சரி, பண்ணினவருக்கு நன்றி சொல்லுவது நம்முடைய பண்பாடு இல்லையா என்று சொன்னார். அப்படி பார்த்தா நாம் நரகாசுரனுக்குத்தான் அதிகம் நன்றி சொல்ல வேண்டும். கடன் பட்டா திருப்பி கொடுக்கணும், இல்லாட்டா சட்டப்படி குற்றம். தான தர்மம் பண்றது அப்படி இல்லை, பண்ணினா புண்ணியம், பண்ணாட்டா பாவம் இல்லை. அதே மாதிரிதான் பகீரதனுக்கு நன்றி சொன்னா புண்ணியம், ஆனால் சொல்லாவிட்டால் குற்றமும் இல்லை, அது ஆப்ஷனல். ஆனால் நரகாசுரனுக்கு நன்றியை சொல்லவில்லை என்றால் தவறாகும். சொல்ல வேண்டியது ஆப்ளிகேட்டரி, கட்டாயம், அவசியம் என்று வலியுறுத்தி சொல்கிறார். பகீரதன் கங்கையை பாரதத்துக்கு வரவழைத்து ஓடும்படி செய்தது பெரிய உபகாரம். ஆனால் அவன் அனைத்து ஜனங்களையும் உத்தேசித்துக் கொண்டு அதை கொண்டு வரவில்லை. பாதாள லோகத்திலே பல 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 பலாயிரம் வருடங்களாக சிக்கிக்கொண்டு மோட்சம் கிடைக்காமல் தவித்த தன்னுடைய பித்ரு வர்க்கங்கள் அவர்களுக்காக கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தான். இதை நாம் தன்னலம் என்று கூட சொல்லலாமே. ரொம்ப கிளியரா பெரியவா வலியுறுத்தி சொன்னது, பகீரதன் செஞ்சது இன்சிடென்டல், இன்டென்ஷனல் இல்லை என்று சொல்கிறார். இங்கே இன்சிடென்டல் என்பது தற்செயல், தற்செயலாக செய்தது. இன்டென்ஷனல் என்பது வேண்டும் என்று, தேவை என்று செய்யவில்லை. நரகாசுரனோ பரமாத்மாவின், கிருஷ்ண பரமாத்மாவின் சுதர்சன சக்கரத்தில் கழுத்து, அதில் கழுத்தில் பாயப்பட்டு விழுந்து கிடக்கிறான், சாய்ந்து கிடக்கிறான். பிராணன் போக போகின்ற நேரம். அதில் கூட தன்னோட சேமத்தையோ தன்னோட உறவினர்கள் தன்னுடைய வம்சாவளி சேமத்தையோ நினைக்காமல் லோகத்து ஜனங்கள் சேமத்துக்காக தன்னோட இந்த இறந்த நாளை என்னென்னைக்கும் கங்கையுடைய சாநித்தியம் எல்லா தீர்த்தங்களிலும் பூர்ணமாக கிடைச்சு ஜனங்கள் அனைத்து பாவங்களையும் பூர்ணமாக நீங்க பெற்று கொண்டாட வேண்டும் என்று பிரார்த்தனை சொல்லி ஒரு வரத்தை பெறுகின்றான். தீபாவளி அன்று ஸ்நானம் பண்ணும் எந்த ஜலமானாலும் சரி, வீட்டுல ஒரு கிணத்து டேப்ல வருது, டேங்க்ல இருந்து வருது, எத்தையோ ஒண்ணு ஒரு பக்கெட்ல வச்சுட்டு நம்ம குளிக்கிறோம் தீபாவளி அன்னைக்கு.
அந்த எந்த ஜலமானாலும் கங்கை அதில் ஆவிர்பவித்து விடுகிறாள். இந்த ஆசீர்வாதம் அவன் வாங்கினதுனால கங்கை ஆவிர்பவித்து விடுகிறாள். கங்கா ஸ்நானம் ஆயிடுத்தான்னு தான் கேட்பா. தீபாவளி அன்னைக்கு நிறைய வீட்டுல எல்லாம் பாருங்க, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. எதனால? இதுதான் காரணம். கங்கையை ஆவிர்பவித்து விடுகிறாள். ஆக அந்த பண்டிகை கொண்டாடும் அனைவருக்குமே மோட்சம் கிட்டுகிறதாம். கங்கையில் குளித்த பலனும் மோட்சமும் கிட்டுகிறது என்று ஐதீகமாக இந்த வரத்தை பெறுகிறான். ஆனால் தனக்கு மோட்சம் வேணும்னோ, தன்னோட சந்ததியாருக்கு சுத்தி முத்தி இருக்கிற ராட்சச கூட்டம் இதுக்காக ஏதாவது கிடைக்கணும் என்றோ, அல்லது தனக்கு ஒரு நல்ல ஒரு புண்ணியமான ஒரு மறுஜன்மம் கிடைக்கணும் என்றோ அவன் வேண்டவில்லை. பகீரதன் பூமிக்கு கொண்டு வந்த கங்கையை நாம் வடதேசத்துக்கு போகணும், போனாதான் அந்த கங்கையில ஸ்நானம் பண்ண முடியும். சிரமப்பட்டு அந்த காலத்துல எத்தனை கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணணும், எவ்வளவு நாட்கள் மாதங்களாகும் அந்த கங்கைக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரத்துக்கு. அப்படிலாம் கஷ்டப்பட்டு போனா பெரியவாள்லாம். ஆனால் நரகாசுரனோ லோகக்ஷேமத்துக்காக தீபாவளி என்று எல்லாருடைய வீட்டிலும் அந்த கங்கை ஆவிர்வகிக்க வேண்டும், பிரவாகிக்க வேண்டும். அந்நாளில் எல்லா ஜனங்களும் அந்த புண்ணிய ஸ்நானத்தை செய்து புண்ணியத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்தானே, அவன் வசத்தியா பகீரதன் வசத்தியா என்று கேள்வியை வைக்கிறார். ஆகவே நாம் நரகாசுரனுக்கு அதிகம் நன்றியை செலுத்த வேண்டும். தீபாவளி என்று அவனை ஸ்தோத்திரம் பண்ணுவது மிக அவசியம் என்று சொல்கிறார் பெரியவா. பிறகு ஆக இந்த பாரபட்சமின்றி ஆராய்ந்து பார்த்து நரகாசுரன் மக்களுக்கு புண்ணியம் கிடைக்க வேண்டுவதற்காக பகவான் கிருஷ்ணனிடம் பெற்ற வரம் பற்றி மிக அருமையாக விளக்கிச் சொல்லி ஒரு தன்னலமற்று வாங்கிய வரம் இது. அவன் அசுரனாக இருந்து படாத பாடுபடுத்தியிருக்கான். ஆனா சாகும் பொழுது மனது மார் ஒரு தன்னை மாற்றிக்கொள்வது, தன்னுடைய அந்த பழைய விதமான அந்த கொடுமைகள் கொடும் சுபாவத்திலிருந்து மாற்றிக்கொள்வது என்பது மிக கடினம். அந்த சாகும் பொழுது அவன் வந்து என்னை மன்னிச்சுடு, என்னோட குலத்தை மன்னிச்சுடு, என் குழந்தைய நன்னாவையின்னு சொல்லாம மக்களுக்காக இவ்வளவு ஒரு அருமையான வரத்தை அவன் வாங்கி வைத்தான் என்றால் அதை தான் நாம் பார்க்க வேண்டும் என்று மிக அருமையாக பிரித்து பெரியவா ஆழமான கருத்தை பதிவிட்டார். எத்தனை ஆழமான ஒரு கருத்தை இந்த ரெண்டு நிகழ்விலும் நாம் பார்த்து மகிழ நேர்ந்தது, தெரிந்து கொண்டோம் இல்லையா? இத்தோட இந்த Aathichoodi hundred and nine the last episode முடிவு பெறுகிறது. இதுவரை அவ்வை பல பரிமாணங்களில் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் குழந்தைகளிலிருந்து பெரியவர்களிலிருந்து பணக்காரர்கள், ஏழைகள், தொழிலாளிகள், படிப்பாளிகள், ஞானிகள், மேதைகள், பிச்சைக்காரன், பெண், ஆண் அத்தனை பேருக்கும் அரசாங்கம், பாதுகாப்பு, உடல் நலம் அத்தனை கருதி ஒத்தை வரியில் சொல்லி வைத்தாள் ஆத்திச்சூடி என்று.
நம்ம சரணாலய பக்தர்கள் பலவிதமான வாழ்க்கை சூழலில் இருப்பவர்கள். நீங்கள் எல்லோரும் இதை கண்டுகளித்து ஒவ்வொரு வாரமும் தங்களினுடைய அருமையான பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்கி இதை பார்த்து எனக்கு காமெண்ட்ஸும் கொடுத்து என்னை ஊக்கப்படுத்தி கொடுத்து ஊக்கப்படுத்தி கொடுத்து வந்தது எனக்கு நன்றி சொல்ல வார்த்தைகளிலே தேடுகின்றேன். மகா பெரிவானுடைய பரிபூர்ண அனுகிரகம், மாமாவினுடைய மிகுந்த ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம் எனக்கு இது ஒரு பிச்சை என்று நான் நினைக்கிறேன். எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்று நான் நினைக்கிறேன். எப்படி சொன்னாலும் இதற்கு பொருந்தும். இதற்கு இதற்கு விட வசதியான வார்த்தை எனக்கு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டவில்லை. என்னால் முடிந்தவற்றை உங்களுடன் நான் தேடி எனக்கு கொடுத்த பணியை, இட்ட பணியை ஓரளவுக்கு என்னால் செய்து நிறைவு செய்ய முடிந்தது பெரியவாளுடைய கருணை என்று நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாம் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்க பெரியவாளை பிரார்த்திக்கிறேன். மாமா அவர்களுக்கு, ஜி ஆர் மாமா அவர்களுக்கு என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். பெரியவா பாதமே துணை. ஜெய் ஜெய்சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹரஹர சங்கர.